வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டியாக சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்க. சுமாரான வருமானம் அவருக்கு. அப்படியே குடும்பத்தை நடத்திட்டு இருந்தார். அவருக்கு ஒரு மூணு சென்ட்டு நிலம் இருந்தது. சரி, மூணு சென்ட்டு நிலம் இருந்தது. சரி, ஏதோ சின்னதாக ஒரு வீடு கட்டலாம். அவர்கிட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்தது. ஒரு ஒரு ரூம் கட்டுறதுக்கு என்ன ஆகும், இது ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னே ஒரு சின்னதாக ரூமு ஒரு கிச்சன் கட்டுறதுக்கு என்ன ரேட்டுன்னு ஒரு இன்ஜினியரை கேட்டார். ஒரு ஒன்றரை சதுரம் தான், அவ்வளோதான். அவர் வந்து ஒரு லட்ச ரூபா இருந்தால் பண்ணிடலாம் அப்படின்னாரு. சரி, ஒரு லட்ச ரூபா இருந்தால் பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சம் சேமிப்பு இருக்குன்ட்டு முதல்ல இன்ஜினியர் கூப்பிட்டு இந்த இருபத்தஞ்சாயிரம் எழுபத்தஞ்சாயிரரூவாய் கையில் கொடுத்தாரு. எழுபத்தஞ்சாயிரம் கையில் கொடுத்துட்டு கட்ட கட்ட ஆரம்பிங்க, நான் முடிக்கும்போது மீதி இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறேன் அப்படின்னாரு. சரின்னு இது பண்ணி பூமி பூஜை போட்டார். பூஜை போட்டதும் சில சொந்தக்காரங்களை கூப்பிட்டாரு. சரி, சொந்தக்காரங்க வந்தாங்க வந்தாங்க பார்த்தாங்க. இந்த பூமி பூஜை போடும்போது வரைபடத்தை பார்த்தாங்க. என்ன இது ரொம்ப கொஞ்சமாக கட்டுற, ஒரு லட்ச ரூபா ஆனால் இப்போ வீடு வாழ்க்கையில் வீடுன்றது ஒரு தடவை தான் கட்டுவோம், திரும்ப திரும்ப கட்டிகிட்டு இருக்க போகிறோம். கட்டுறதே கட்டுற ஒரு ரெண்டு பெட்ரூம் போட்டு ஒரு கொஞ்சம் பெருசாக கட்டிடு அப்படின்னு சொன்னாங்க. ஐயா என்கிட்ட பணம் இல்லை வேணான்னாரு. உடனே ஒருத்தர் நான் ஒரு லட்சம் தரேன்னாரு ஒருத்தர், இன்னொருத்தர் ஐம்பதாயிரம் தரேன்னாரு, இன்னொருத்தர் ஒரு லட்சம் தரேன்னாரு. இப்படியே இது பண்ணி ஒரு நாலு லட்சத்துக்கு வெளியிலேருந்து தரேன்னாங்க. ஸோ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு லட்சம். அஞ்சு லட்சத்தில் ஒரு ஓரளவுக்கு சுமாரான இதான் கொடுத்தாங்களேன்ட்டு இவருடைய காசு ஒரு லட்சம், மீதி நாலு லட்சம் கடன். நல்லா உறவினர்கள்லாம் கொடுத்த காசை வச்சு கட்டிட்டார். கட்டினாரு. கட்டிட்டு கிரகப்பிரவேசம் பண்ணி குடும்பம் அந்த வீட்டுக்கு போயிட்டார். போய் இருந்தார். போய் ஒரு மாதம் இருந்த உடனே அந்த கடன் கொடுத்தவங்க கேட்க ஆரம்பித்தாங்க. இப்படி இப்படி அப்படியே கேட்க ஆரம்பித்து, சொந்தக்காரர் இல்லையா, சொந்தக்காரர்கிட்ட ஓரளவுக்கு தான் இது பண்ண முடியும். சொல்லி பார்த்தாரு, இதோ தரேன் இதோ தரேன்னு. ஆனால் ஆக்சுவலாக இவர் வந்து யாரையும் கடன் கேட்கல, அவங்களே கடன் கொடுத்தாங்க. கொடுத்தா சரி வட்டி கொடுக்க முடியலன்னா வட்டி கொடுக்குறான்ட்டு சொல்லிட்டாரு. அப்படியே வட்டியை கொடுத்துக்கிட்டே இருந்தார். வட்டியை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது மாட்டோம் அவங்க கொஞ்சம் அதிகமான வட்டியை கேட்டாங்க. அதில் பேங்க்கில் வந்து தான் ரொம்ப கம்மியாக இருந்திருக்கும், ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட். இவங்க வந்து இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட்டுக்கு வட்டின்னு இதாகி அதை கொடுக்குறதுக்கே அவர் வருமானத்துக்கும் அதுக்கும் இப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டார். வேறு வழியே இல்லாமல் கடன் அதிகமாகிட்டே போகுது. வ மாதம் மாதம் கடன் அதிகமாகிட்டு போகுது. உடம்பும் அவருக்கு கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு கா காலில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அதனால் வருமானமும் இல்லை, வீட்டில் இருக்க வேண்டியதாக போயிடுச்சு. வேறு அந்த கொடுத்தவங்க கடன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. வேறு வழி இல்லாமல் அந்த வீட்டை ரொம்ப கம்மியான விலைக்கு விற்றார். ஏன்னா எப்பயுமே அப்படி தானே பண்ணுவாங்க, ஒரு அவசரத்துக்கு விற்கிறாங்கன்னா அந்த ரேட்டை குறைச்சி வாங்கணும். அது மாதிரி கம்மியான விலைக்கு விற்றுட்டார். விற்றுட்டு கடனெல்லாம் கொடுத்துட்டார். கொடுத்துட்டு வட்டியை கொஞ்சம் மட்டும் வட்டி வாங்கினதில் கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு மீதி கடனெல்லாம் கொடுத்துட்டாரு. அதில் விற்றதில் கொஞ்சம் பணத்தை எடுத்து ஒரு மூணு சென்ட் நிலத்தை மட்டும் வாங்கிட்டார். க அந்த வீட்டை கட்டின வீட்டை தான் விற்றுட்டார்ல, அப்புறம் அப்படியே இருந்தார். அதுக்குள்ளே பசங்கள்லாம் படிச்சுட்டாங்க. அதில் சின்னதாக ஒரு ப அவர் நினச்ச மாதிரி ஒரு பத்துக்கு பத்தில் ஒரு சின்னதாக ஒரு இது மாதிரி ஷெட்டை போட்டு அதில் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருந்தார். அதுக்குள்ளே பசங்கள்லாம் படித்து ஓரளவுக்கு இதாகிட்டாங்க. சரி, எதிர்காலத்தில் குழந்தைகள் வந்தால் அவங்க அந்த இடத்துல கட்டிக்கிட்டோம், நாம் இதுக்கு மேலே இது செலவு பண்ண வேணாம்னு நினச்சிட்டு மன நிம்மதியோட கடனெல்லாம் முடிச்சிட்டார். அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி அதையும் முடிச்சுட்டு மன நிம்மதியோடு இருந்தார். அதான் வாழ்க்கையில் வீடு கட்டணுன்றது அவசியம், அது முக்கியம்தான், அதில் ஒன்றும் தவறு இல்லை. நம்ம தகுதிக்கு மீறி செய்யும்போது யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நம்ம செஞ்சோம்னா நமக்கு அது பெரிய இடர்பாடாக வந்துடும். ச எல்லாமே அதால் கெட்டு போயிடும். அவர் எந்த எண்ணத்தில் அந்த கடனை வாங்கி கட்டினாரோ அந்த கடனை அடைக்கிறதுக்கே அந்த வீட்டை அடைக்க வீட்டை விற்று அந்த கடனை அடைக்க இவருடைய முதலீடும் போச்சு, அந்த அவர் செலவு பண்ண காசு எல்லாமே வீணாக போயிடுது. அதனால் நமக்கு தகுதிக்கு மீறிய எதுலையும் எதுலேயும் ஆசைப்படக்கூடாது, மற்றவங்க சொல்கிறாங்களான்றதுக்காக ஆசைப்படக்கூடாது என்பது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.